அன்பார்ந்த நேயர்களே, இந்த பகுதியில் நம்ம உடம்புக்குள்ள vitamin மினரல்ஸ் இதை எவ்வாறு பராமரிப்பது, vitamin மினரல்ஸ் டெஃபிஷியன்சி ஏற்படும் போது நம்ம உடம்புக்குள்ள பல நோய் உபாதைகளை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. என்ன பயோக்கு மருத்துவத்தில் இவ்வளவு உடம்புக்குள்ள ரகசியங்கள் இருக்கிற இருக்குதா அப்படின்னு நீங்கள் ஆச்சரியமாக பார்க்கலாம். அதுதான் உண்மை. இந்த உடம்புக்குள்ளே வந்து விட்டமின்ஸ் எங்கெங்கே இருக்குது, விட்டமின்ஸை ரெகுலேட் பண்ணக்கூடிய இடம் எங்கெங்கே இருக்குது, மினரல்ஸ் எங்கெங்கே இடங்கள்ல ரெகுலேட் பண்ணக்கூடிய இடங்கள் இருக்குது, இவைகளை நாம் உடம்புக்குள்ளே சீரான அளவில் பராமரித்தோம் அப்படின்னா பல நோய் உபாதையிலேருந்து விடுபடலாம். நம்ம உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய vitamin B டுவெல்லை எப்படி இயக்குவது, இயக்கத்துக்கு உட்படுத்துவது அப்படின்றத. ஒரு சிலருக்கு என்ன அப்படின்னு சொன்னால் நிறையா சாப்பிடுவாங்க, உடம்புக்குள்ளே சத்துக்கள் உடம்புல சேராது. அதே மாதிரி சா சாப்பிட செய்வாங்க, ரத்த டெஸ்ட் எடுக்கும்போது எல்லாமே கிட்டத்தட்ட நார்மலாக இருக்கும். ஒரு சிலருக்கு ஹெச்பி வந்து ரொம்ப குறவாக இருக்கும், டெஸ்ட் எடுக்கிற போதே குறவாக இருக்கும். நீங்கள் என்ன சாப்பிட்டாலும் hemoglobin கூடுதல் ஆகிறதுக்கு வேண்டிய சத்தான உணவுகளோ டானிக் இது மாதிரி எது சாப்பிட்டாலும் அது ரத்தத்தில் hemoglobin ஏறாது. அது என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், நம்ம சாப்பிடுகின்ற உணவிலிருந்து நமக்கு தேவையான பி டுவெல் சம்பந்தப்பட்ட விட்டமின்ஸை வந்து நம்ம உடலான கிரகிக்கிற தன்மையை இழந்து விடுகிறது அப்படின்னு தான். அந்த கிரகிக்கிற தன்மையை உருவாக்குவது, அதை ரெகுலேட் பண்ணுறதுக்குன்னு நம்ம உடம்புக்குள்ளே இருக்குது ஒரு பகுதி, ஒரு சில பகுதிகள் இருக்குது. அந்த பகுதிகளை நம்ம ரெகுலேட் பண்ணோம்னா நம்ம உடம்புக்குள்ளே இருக்க vitamin B டுவெல்லை நம்ம சரியான அளவில் வச்சுக்கலாம். vitamin B டுவெல் பாதிப்புனால என்னென்ன நோய்கள் வரும்? தசை தசை நாண்கள் சம்பந்தமான நோய்களும், நரம்பு மண்டலங்கள் சார்பான நோய்களும், வாத நோய்களும், இது மாதிரியான நோய்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் என்பது அதிகம். ஆகவே இந்த vitamin B டுவெல் சரியான அளவில் இருந்தால் மட்டுமே நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிற ரத்த அணுக்கள் சரியான அளவில் இருக்கும். அது மட்டும் கிடையாது, அது சரியான ஷேப்பில் வந்து உற்பத்தி ஆகும். அப்படி உற்பத்தி ஆகிற சமயங்களில் நம்ம உடம்புக்குள்ளே ரத்த அணுக்கள் என்பது பிளேட்லெட்ஸும் சரி ரத்த அணுக்களும் சீரான அளவில் பராமரிக்கப்படும். அந்த புள்ளிகள் எங்கே இருக்குதுன்றதை இப்பொழுது பார்க்கலாம். நமது உடலில் பி டுவெல் சத்து பொருட்களை இயக்குவதற்கான varma ஆற்றல் எங்கே நிலை கொண்டு இருக்குது அப்படின்னு பார்க்கணும். இப்போ என்னென்னா, இந்த வெளிப்புற கணுக்கால் எலும்பு இருக்கு இல்லையா, இதான் வெளிப்புற கணுக்கால் எலும்பு. இந்த வெளிப்புற கணுக்கால் எலும்புலேருந்து இந்த கார்னராக இருக்கிற இந்த பகுதி, இந்த பகுதி என்ன பண்ணுது அப்படின்னா, நம்ம இதை எது இடது கால், இடது காலில் உள்ள வெளிப்புற கணுக்கால்லேருந்து இந்த பகுதி நம்ம உடம்புக்குள்ளே இருக்க vitamin B டுவெல்லை ரெகுலேட் பண்ணக்கூடிய இடமாக இருக்குது. அதுக்கடுத்து என்னென்னா, இதனோட சேர்ந்த இன்னொரு பகுதி ஒன்று இருக்குது. இந்த ரெண்டு ஜாயிண்ட் இருக்கு இல்லையா, அதாவது இந்த கணுக்கால் எலும்புக்கும் இந்த மூட்டு எலும்போட ஜாயிண்ட்டுக்கும் இடையில சென்டரான பகுதி எதுனா இது, இதுக்கு இதுக்கும் சரியான தூரத்தில் எதுன்னா இந்த இடம். இப்போ இந்த ரெண்டு புள்ளிகளும் நமது உடலில் உள்ள பி டுவெல் சம்பந்தப்பட்ட ஆற்றலை ரெகுலேட் பண்ணுது. பி டுவெல் நம்ம உடம்புக்குள்ளே சரியான அளவில் இருந்தால் ரத்த அணுக்களுடைய சதவீதமும் ரத்த அணுக்கள் அது சரியான ஷேப்பில் அது உற்பத்தி ஆகும். அப்படி உற்பத்தி ஆகிற போது நம்ம உடம்புக்குள்ளே ரத்த அணுக்கள் இருந்து வாத நோய்கள்லேருந்து நம்ம இதிலிருந்து விடுபடலாம். ஆகவே இந்த இதில் வந்து ஆற்றல் குறைபாடுகள் ஏற்பட்டால் எந்த இடங்களில் இதனுடைய பிரதிபலிக்கும் அப்படின்னு சொன்னால், இந்த ஆற்றல் குறைபாடு ஏற்படும் பொழுது இந்த பகுதியில் ஆளோட இந்த ஹிப்பு ஏரியாவில் என்ன பண்ணுவோன்னா, இதோட ஜாயிண்ட் இருக்குது. இந்த ஜாயிண்ட்டுக்கு உள் வெளி மேலே உள்ள பகுதியும் கீழே உள்ள பகுதியும் அல்லது இந்த ஜாயிண்டை சுற்றி உள்ள இந்த பகுதிகளை வலிகளை ஏற்படுத்தும். ஆகவே இந்த இடத்துல ஆற்றல் தேக்கமோ தடையோ ஏற்பட்டால், இந்த இடத்துல varma ஆற்றல் வந்து நிலை கொண்ட இடம் சரியாக வேலை செய்யலை அப்படின்னு சொன்னால், இதில் பிரச்சனை ஏற்பட்டதுன்னா இந்த இடங்களை வலிகளை ஏற்படுத்தும். இந்த இடத்துல வலிகளை ஏற்படுத்தும். இப்போ வலிகள் கடுமையான வலிகளை ஏற்படுத்துகிற போது நாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இடது புறத்து காலில் இந்த இடங்களில் வலிகள் ஏற்ப ஏற்படுது அப்படின்னு சொன்னால் vitamin B twelve டெஃபிஷியன்சியாக இருக்குது என்று என்று பொருள். vitamin B twelve வந்து இந்த பகுதியில் டெஃபிஷியன்சியாக இருக்குது, குறைபாடு இருக்குது அப்படின்னு அர்த்தம். இதை நம்ம எப்படி இதை அழுத்தம் கொடுத்து சரி பண்ணுவது என்பதை இப்பொழுது பார்க்கலாம். நமது உடம்புக்குள்ள vitamin B டுவெல்லை இயக்கக்கூடிய varma ஆற்றல் எந்த இடத்துல இருக்குது, அதாவது பயோ பொட்டன்ஷியல் எனர்ஜி எங்கே இருக்குது, அதை எவ்வாறு இயக்குவது என்பதை பார்ப்போம். இப்போ என்ன அப்படின்னா, இந்த கையோட இந்த பகுதி இல்லையா, இந்த பகுதியை என்னால் வச்சு அழுத்தம் கொடுக்கணும். இப்போ என்னென்னா, இந்த இந்த காலுக்கு என்னுடைய வாட்டத்துக்கு எந்த பக்கம் தான் இதில் கொடுக்க முடியும். இதில் என்ன செய்யலாம், இது மாதிரி வச்சு ஒரு நிலையான அழுத்தம் கொடுக்கணும். இது மாதிரி நிலையான அழுத்தம் கொடுக்குற பொழுது கொஞ்சம் சிறிது நேரத்துக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அதை என்ன பண்ணணும், விலகிக்கணும். இந்த மாதிரி கொடுக்கணும். அதுக்கடுத்து என்ன, இந்த பகுதியில் இதே மாதிரி ஒரு அழுத்தம் கொடுத்து ஒரு ஃபேர்ம் ப்ரெஷர் நிலையான அழுத்தம் கொடுத்து நிறுத்தணும். நிறுத்திய பிறகு சிறிது நேரத்துக்கு பிறகு இதில் வலிகளோ மற்றெல்லாம் இருந்தது, இதை இந்த பகுதியில் வலிகள் இருந்தது அப்படின்னு சொன்னால் கொஞ்ச நேரத்துக்கு பிறகு அதுவாக குறையும். குறைஞ்ச பிறகு நம்ம என்ன பண்ணணும், கொஞ்சம் கொஞ்சமாக இந்த அழுத்தத்தை நிறுத்தணும். இது மாதிரி நம்ம என்ன செய்யலாம்னா, இரண்டுக்கும் மேற்பட்ட அல்லது மூன்றுக்கும் மேற்பட்ட முறையில் இதுக்கு நாம் அழுத்தம் கொடுக்கலாம். இவ்வாறு அழுத்தம் கொடுக்குற பொழுது vitamin B twelve குறைபாடு உள்ளவங்களுக்கு கட்டாயம் இந்த இடங்களில் வலிகள் இருக்கும். இந்த கட்டாயம் எப்படி நம்ம இந்த இடங்களில் இது மாதிரி நம்ம அழுத்தம் கொடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இது மாதிரி நம்ம அழுத்தம் கொடுக்குற பொழுது இந்த இடங்களில் வலிகள் இருக்கிறதை உணர முடியும். இந்த ஜாயிண்ட் இருக்கும், ஜாயிண்ட்டை சுற்றி வலி இருக்கும். அதில் முக்கியமாக ரெண்டு இடங்கள் ரெண்டு புள்ளி இருக்கும். என்ன அப்படின்னு சொன்னால், இந்த ஹிப் ஜாயிண்டில் கீழ்ப்பக்கமும் இந்த ஹிப் ஜாயிண்டில் மேல் பக்கமும் ஒன்று இருக்கும். அதாவது இந்த ஏரியாவில் இந்த பகுதியில் ரெண்டு இடங்கள் வலிகள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதியாகும். இந்த பகுதியில் நம்ம என்ன செய்யலாம், இது மாதிரி விரலை வச்சு இது மாதிரி நம்ம இப்படி அழுத்தம் கொடுக்கலாம். இதை மாதிரி அழுத்தம் கொடுக்குற பொழுது விட்டு விட்டு அழுத்தம் கொடுக்கலாம், அல்லது இந்த மாதிரி நிலையான அழுத்தம் கொடுத்து கொஞ்சம் நேரத்துக்கு பிறகு இதை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக ரிலீஸ் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் தளர்த்துக்கிற பொழுது அந்த வலியானது குறையும். ஆகவே ப இந்த பகுதியில் வலி இருக்கிற பொழுது என்ன பண்ணலாம்னா, இதில் ரெண்டுலையுமே ப்ரெஷர் கொடுக்குற சமயத்தில் இங்கே இருக்க வலி குறைஞ்சிடும், மேக்சிமம் குறைஞ்சிடும். அதையும் மீறி ஒரு சிலருக்கு வலி இருந்தால் மேற்கொண்டு நம்ம இந்த லோக்கலில் இந்த லோக்கல் ஏரியாவில் இந்த பகுதிகளை இப்படி அழுத்தம் கொடுக்கலாம், அல்லது இப் இது மாதிரி நம்ம அழுத்தம் கொடுக்கலாம், இப்படியும் கொடுக்கலாம். இது மாதிரி கொடுக்குற பொழுது நம்ம உடம்புக்குள்ளே இருக்க பி டுவெல் சக்தி ஓட்டத்தை இதை நிலைநிறுத்தும். நம்ம சாப்பிட்ற உணவுலேருந்து பி டுவெல் சத்து பொருளை உடலுக்கு கிரகிக்கக்கூடிய தன்மைக்கு இது உருவாகும். இடது காலில் உள்ள varma ஆற்றல் பி டுவெல்லை ரெகுலேட் பண்ணக்கூடியது அப்படின்னு பார்த்தோம். இடது காலில் உள்ள varma ஆற்றலை நாம் இயக்கத்துக்கு உட்படுத்திய பிறகு வலது காலில் உள்ள இதே மாதிரியான புள்ளிகள் வலது காலில் இருக்குது. வலது காலில் உள்ள புள்ளிகள் என்ன பண்ணுது அப்படின்னு சொன்னால் உடம்புக்குள்ள ஃபோலிக் ஆசிட் இதை ரெகுலேட் பண்ணக்கூடிய முக்கியமான பகுதியாக இருக்குது. ஆகவே ரத்த அணுக்கள் சம்பந்தமான பிரச்சனைகள், ரத்தம் சம்பந்தமான பிரச்சனைகள் வேறு எதுவாக இருந்தாலும் இது ரெண்டும் சேர்த்து நம்ம ஒரு சேர இயக்கத்துக்கு உட்படும் பொழுது எந்த விதமான ரத்தம் சம்பந்தமான கோளாறுகளையும் பி டுவெல் சம்பந்தமான கோளாறுகளையும் வாத நோய்கள் சம்பந்தமான கோளாறுகளையும் நம்ம சரி செய்ய முடியும்.